ஒருவேளை ஒருவேளைன்னு பேசினா இப்படி கூட பேசலாம். ஒருவேளை இயேசு உயிரோடு எழும்பலன்னா அது மனுஷிக பிரகாரமா யோசித்தா உயிரோடு எழுந்திருக்கவே முடியாது. ஆனா தேவன் ஒரு மனுஷன் அல்ல, அவர் சர்வ வல்ல தேவன். மூன்றாம் நாள் அவரை உயிரோட எழுப்பினார். உயிரோடு எழும்புனது மட்டும் இல்ல, இயேசு பரமேறினது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் அவர் தம்முடைய ஆவியானவரை ஊற்றினார். பெந்தகோஸ்து நாள்ல சபை தொடங்கப்பட்டது. வல்லமையாய் சபை பரவிச்சு, சுவிசேஷம் பரவிச்சு. அங்க ஒரு எருசலேம்ன்ற ஒரு சின்ன ஊர்ல இருந்து இங்க வரைக்கும் பரவிடுச்சு. நீங்க எப்படி கேட்டீங்கன்னு தெரியல, நீங்களும் சுவிசேஷத்தை கேட்டீங்க. ஒருவேளைன்னு பேசினா இப்படி கூட பேசலாம். நான் நீங்க ஒருவேளை கேட்கல கேட்கலன்னா, ஆனா கேட்டீங்க, விசுவாசிச்சீங்க, ரட்சிக்கப்பட்டீங்க. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். எவ்வளவு நடந்துருச்சு பாருங்க. எப்பத்திலிருந்து அவருடைய ரட்சிப்பின் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டே வராரு. ஆயிரம் தடைகள் மத்தியில, குழப்பங்கள் மத்தியில, சிக்கல்கள் மத்தியில ஒவ்வொரு முறையும் வித்தியாச வித்தியாசமா அவருடைய வல்லமையை பயன்படுத்தி தொடர்ந்து he takes it forward, முன்னே கொண்டு போயிட்டே இருக்கிறார். இனிமேல தொடர்ந்து செய்ய மாட்டாராங்க. இன்னும் கொஞ்சம் தான். நம்மளே பார்த்துட்டு இருக்கும்போது ஐயோ இவ்வளோ தூரம் போற மாதிரி தெரியுது. எங்க இருந்து இந்த திட்டம் ஆரம்பிச்சு எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இயேசு சீக்கிரமாய் வருவார். என்னென்ன நடத்தணுமோ, ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேறுதலுக்கு கொண்டு வரணும், இறுதி ரட்சிப்பை கேரண்டி பண்றதுக்கு என்னென்ன செய்யணுமோ தேவன் அதை செய்வார். அவருடைய வல்லமையை கொண்டு செய்வார். அப்படி யோசிக்கணும் பாருங்க. கேள்வி எழும்போது என்ன பண்ணும்? அவருடைய வல்லமை மேல போட்டு விட்டுணும் பிரஷரை. இது எப்படி நடக்கும், அது எப்படி நடக்கும்? சர்வ வல்லவர், அவருடைய வல்லமை விளங்க பண்ணுவார். ஆயிரம் கேள்வி எழும்பலாம், ஆயிரம் ஒருவேளைன்றது காரியங்கள் எழும்பலாம். ஆனா தேவன் வந்து அந்த ஆயிரத்தையும் மேற்கொள்றதுக்கு சர்வ வல்லவராய் இருக்கிறார். உங்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார்னு வேதம் சொல்லுது. எபிரேயர் ஏழு இருபத்தஞ்சு, எபிரேயர் ஏழு இருபத்தி அஞ்சு.
மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவராயும் இருக்கிறார்.
இயேசுவை பத்தி சொல்லுது, அவர்களை முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். இயேசு வெறும் உயிரோட எழும்புறதுக்கு மட்டும் வல்ல வல்லவராய் இல்ல, வெறும் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கறதுக்கு மட்டும் வல்லமாய் இல்ல, முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, முற்றுமுடிய ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் வல்லவராய் இருக்கிறார் பாருங்க.